L G S formula follow செய்யுங்கள். இனிமேல் நீங்கள் ஒரு உணவை சாப்பிடணும்னா மூணு ஃபில்டர் பாஸ் ஆயிருக்கணும். சூப் தெரப்பின்னு பேசியிருப்பேன். டீ தூளை தண்ணியில் போடுறீங்க, கொதிக்க வைக்கிறீங்க, டீ தூளை குப்பையில் போட்டுறீங்க. ரசம் இருக்கு இல்லைங்களா, அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணி மட்டும் குடிச்சு பாருங்க. அப்போ ஹோட்டலில் வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, பசிக்குதுன்னு எங்காவது போய் சாப்பிட போனால் அதுக்கப்புறம் நல்லா இருக்க மாட்டேன். ஏன்னா சூப் தெரப்பின்னு யூடியூப்ல போடுங்க, நூற்றி எட்டு வகையான சூப் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேங்க. இப்போ ஃபுல் மீல்ஸ் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு அந்த உண ரைஸ் மட்டும் நீங்கள் வச்சுக்கலாமா இல்லையா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்து வேலைக்கு ஆகாதுங்கன்னா அப்புறம் உடம்பும் வேலைக்கு ஆகாது. சூப் தெரப்பின்னு பேசியிருப்பேன். சூப் தெரப்பின்னு யூடியூப்ல போடுங்க. எந்த ஒரு பொருளை தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கிறோமோ அந்த பொருளில் உள்ள சத்து தண்ணிக்கு வந்து விடுகிறது. அதன் பிறகு அந்த பொருளை குப்பையில் போட்டுவிட்டு தண்ணியை குடிக்க வேண்டும். இதுதான் சூப் தெரப்பி. டீ தூளை தண்ணியில போடுறீங்க, கொதிக்க வைக்கிறீங்க, டீ தூளை குப்பையில போட்டுறீங்க, அந்த தண்ணி குடிக்கிறோமா இல்லையா? இதாங்க சூப் தத்துவம். அப்போ உங்களுக்கு பீன்ஸ் சாப்பிடணும்னா பீன்ஸ் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சா தண்ணிக்குள்ள பீன்ஸ் சத்து போயிடும். சாம்பார் இருக்கு இல்லைங்களா, சாம்பார்ல சாம்பார்ல போட்ட காயில சத்து இல்லைங்க, சாம்பார் சார்ல தான் சத்து. ரசம் இருக்கு இல்லைங்களா, அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணி மட்டும் குடிச்சு பாருங்க, அதிக சத்து கிடைக்குங்க. புரிஞ்சுக்குங்க, ஒரு பொருளை தண்ணிக்குள் போட்டு கொதிக்க வைத்தால் அந்த பொருளில் உள்ள சத்து தண்ணீரில் கலந்துவிடும். அதன் பிறகு அந்த பொருள் நமக்கு தேவையில்லை, தண்ணி தான் தேவை. அப்போ ஹோட்டல்ல வீட்டுல எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, எந்த ஒரு பொருளையும் தண்ணியில போடுறீங்க, நல்லா கொதிக்க வைக்கிறீங்க, தண்ணியை தூக்கி குப்பையில போட்டுறீங்க. அந்த பொருளை சக்கையை கஷ்டப்பட்டு சாப்பிட்டு அது உள்ள போய் அது உடம்புக்கு சத்தெல்லாம் குறைச்சிட்டு போயிருச்சு. பல நேரங்கள் இல்லைங்க, நல்லா தாங்க இருப்பேன் நான். பசிக்குதுன்னு எங்காவது போய் சாப்பிட போனா அதுக்கப்புறம் நல்லா இருக்க மாட்டேன். ஏன்னா அந்த சாப்பாட்டை ஜீரணம் பண்றதுக்கு என் உடம்புல இருக்கிற சேவ்டு எனர்ஜி, சேமிக்கப்பட்ட சக்தி செலவாயிரும். அதனால நல்ல பொருளை தேடி கண்டுபிடிச்சு சாப்பிடுங்க. சூப் சூப் தெரப்பின்னு யூடியூப்ல போடுங்க, நூற்றி எட்டு வகையான சூப் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேங்க. என்னை கேட்டால் இருக்குல்லையே பெஸ்ட் ஃபுட்டு சூப். குறிப்பா இந்த பேச்சுலர்ஸ், தனியாக வாழ்கிறவங்க, சமைக்கிறதுக்கு டைம் இல்லாதவங்க என்ன பண்ணுங்கன்னா, அட்லீஸ்ட் நான் சொல்கிறத செஞ்சு பாருங்க. பாரம்பரிய அரிசி ஆர்கானிக் ஷாப்பில் வாங்கிக்கங்க, குக்கரில் வைங்க. சாப்பாடு மட்டும், அரிசி மட்டும், சாப்பாடு மட்டும் நீங்கள் செஞ்சு டிஃபன் பாக்ஸில் போட்டுக்குங்க. ஹோட்டலில் வேறு வழி இல்லை உங்களுக்கு சமைக்கிறதுக்கு, சாம்பார்லாம் சமைக்க டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் சாப்பாடு மட்டும் குக்கரில் பாரம்பரிய அரிசி போட்டு, முடிஞ்சால் ஒரு டம்ளர் அரிசியில் கால் டம்ளர் துவரம் பருப்பு, நல்ல குவாலிட்டியான துவரம் பருப்பு போட்டு குக்கரில் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு அதை நாலு விசில் விட்டு எடுத்துட்டு த டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கடையில் போய் புரோட்டாவோ தோசையோ வாங்கிட்டு அந்த தோசை புரோட்டாவை குப்பை தொட்டியில் போட்டுட்டு அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு போயிருங்க. நல்லா இருப்பீங்க உண்மையிலேங்க.
புரிஞ்சுங்களா? இப்போ ஃபுல் மீல்ஸ் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு அந்த உண ரைஸ் மட்டும் நீங்கள் வச்சுக்கலாமா இல்லையா? ரைஸ் மட்டுமே நீங்கள் செஞ்சு வச்சிருங்களேன், மற்ற கூட பரவாயில்லைங்க. இந்த மாதிரி யோசிக்கணுங்க. எல்லாரும் நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயத்தை மாற்ற வேண்டியது இருக்குங்க. யாருமே மெனக்கிறதே இல்லைங்க. அதனால நமக்கு நோய்கள் வருகிறது. இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்து வேலைக்கு ஆகாதுங்கன்னா அப்புறம் உடம்பும் வேலைக்கு ஆகாது. மீண்டும் சொல்கிறேன், மெனக்கெட வேண்டும். நாம் நல்லா இருக்கணும்னா சில விஷயத்தை மெனக்கெட்டு தான் செய்யணும். ஆமாங்க. கடைசியா ஒன்று சொல்றேங்க இல்லைங்களேன், L G S formula follow செய்யுங்கள். அன்னமய கோஷம் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்றால் L G S formula. L G S formula அப்படின்னா என்னன்னா, எல் அப்படின்னா லைக், பிடிச்ச உணவை தான் சாப்பிடணும். ஜி அப்படின்னா குட்டு, நல்ல உணவு தான் சாப்பிடணும். எஸ் அப்படின்னா செட்டு, செட் ஆகிற உணவு தான் சாப்பிடணும். புரிஞ்சுக்கங்க. இனிமேல் நீங்க ஒரு உணவை சாப்பிடணும்னா மூணு ஃபில்டர் பாஸ் ஆயிருக்கணும். உங்களுக்கு பிடித்த உணவாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் அதுதான் செலக்ட் பண்ணணும். பிடிக்கலையா அது நல்ல பொருளா இருந்தாலும் வேண்டாங்க. நல்லா கவனிங்க. ஒரு பொருள் உணவு சாப்பிடணும்னா பிடிச்சிருக்கணும். பிடிச்சதுக்கு அப்புறம் தான் யோசிக்கணும் இது நல்லதா கெட்டதான்னு. பிடிச்சிருச்சு ஆனா நல்லதுன்னா சாப்பிட்டுக்குங்க, பிடிச்சிருச்சு கெட்டதுன்னா சாப்பிடாதீங்க. பிடிச்சிருக்கணும் ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட் கேட்டு தாண்டிடுச்சு. நல்லதா இருக்கணும், செகண்ட் கேட்டு தாண்டிடுச்சு. செட் ஆகணும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தேங்காய் பால் செட் ஆகாது, நான் சாப்பிட மாட்டேன். பேரிச்சம்பழம் செட் ஆகாது, நாட்டு சக்கரில் செஞ்ச பாயாசமாக இருந்தாலும் செட் ஆகாது எனக்கு. உடனே உங்களுக்கெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. ஒரு சில பொருள் நமக்கு செட் ஆகாதுங்க, புரிஞ்சுக்குங்க. பிடிச்ச பொருளாக இருக்கணும், நல்ல பொருளாக இருக்கணும், செட் ஆகணும். இது மூணு கேட்டை தாண்டி வந்த உணவு மட்டுமே அன்னமய கோஷத்துக்கான உணவு. ஒரு பொருள் ரொம்ப நல்ல பொருள், உங்களுக்கு பிடிக்கல சாப்பிடாதீங்க. ஒரு பொருள் கெட்ட பொருள், பிடிச்சிருக்கு சாப்பிடாதீங்க. ஒரு பொருள் நல்ல பொருள், பிடிச்சிருக்கு செட் ஆகல சாப்பிடாதீங்க. புரிஞ்சுங்களா? மீண்டும் சொல்றேன், பிடிச்சிருக்கணும், நல்ல பொருளா இருக்கணும், செட் ஆகணும். இது மூணும் இருந்தாதான் அன்னமய கோஷத்துக்கான ஃப்ரெண்ட்லி ஃபுட். இல்லைன்னா கெடுக்கிற ஃபுட். உங்க வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களும் நல்ல பொருளாக மாற வேண்டும். நல்ல பொருளை சாப்பிட வேண்டும், பசி எடுத்து சாப்பிட வேண்டும், நன்றாக மென்று கூழ் போல் அரைத்து சாப்பிட வேண்டும். எப்பொழுது சுவை அற்று போகிறதோ அப்பொழுது நிறுத்த வேண்டும். ஹோட்டல் சாப்பாடை அவாய்ட் செய்ய வேண்டும். அப்படியே ஹோட்டல்ல போனாலும் அதுல இருக்கிறதுலையே எது கெடுக்காத உணவுன்னு பார்த்து, அதிகமாக கெடுக்காத உணவுன்னு கொஞ்சம் யோசிச்சு அந்த உணவு மட்டும் சாப்பிட வேண்டும். பேச்சுலரா இருந்தா குக்கர்ல சாப்பாடு வச்சுக்கிட்டு வேற எங்காவது ஹோட்டல்லையாவது குழம்பு ஏதாவது குருமா வாங்கி சட்னி வாங்கி சாப்பிட்டுக்குங்க.
இப்படி கொஞ்சம் மெனக்கெட்டு L G S formula மூலமாக லைக் குட் செட், பிடித்த நல்ல உங்களுக்கு அது செட் ஆகிற இந்த மெத்தடில் நீங்கள் சாப்பிடும் பொழுது அந்த உணவு உங்கள் அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்யும். இதுதான் அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்யும் அன்னமய கோஷ கிரியா. கிரியான்னா செயல். புரிந்து கொள்ளுங்கள். அன்னமய கோஷத்துக்கு மட்டுமே என்ன பேச சொன்னீங்கன்னா நாலு நாள் பேசுவேன். ரொம்ப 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 முக்கியமான விஷயத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். என்னோட பத்தொம்போது வீடியோவை வரிசையாக பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் டீட்டெயிலாக பேசிகிட்டு இருப்பேங்க. பிடித்த உணவை சாப்பிடும் நபர்கள் எல்லாருமே பாருங்க நல்லா இருப்பாங்க. உங்கள் ஊரில், கிராமத்தில், வீட்டில் நூறு வயசு வரைக்கும் வாழ்கிற உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பாருங்கள், அவங்க முக்கியமான ஒரு கொள்கை வச்சுருப்பாங்க. பிடிச்சா மட்டும்தான் சாப்பிடுவாங்க, பிடிக்காட்டி சாப்பிட மாட்டாங்க. இதோட தத்துவம் என்ன தெரியுங்களா? நமது உடலில், அதாவது அன்னமய கோஷத்தில், நமது உடலில் எந்த உறுப்பில் வியாதி இருக்கிறதோ அந்த உறுப்புக்கு எந்த சத்து வேணுமோ அந்த சத்து எந்த உணவில், பழங்களில், காய்கறியில் இருக்கிறதோ அந்த உணவு தான் நமது நாக்குக்கு பிடிக்கும்.